அம்மம்மா வந்துட்டு இன்றைக்கு ஃபுல்லாக ஒரே அழுகை. நீங்கள் தமிழே
எங்கட ஊரு தமிழ்.
ஐயர் மதம் மட்டும் முருகுவார் ஒத்த போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புரு நெஞ்சி
கேரளாவா?
முட்டை உடைய சத்து இல்லாம கிடக்கு அம்மா. வந்து அம்மா கஷ்டப்பட்டு செய்யற சமையல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சேரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஜயா.
நீங்கள்?
நான் அம்மம்மா.
நான் அம்மம்மா. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு பிராந்திலாம் நிற்கிறோம். என்னம்மா பிராந்திலாம் கிட்ட வாங்கோ.
ஆ
காற்றா இருக்கு,
காத்தடிக்கு
வெளியில காற்றுல உள்ள காத்தா இருக்கு. என்ன
ஃபேன் போட்டுக்கிட்டு
ஃபேன் போட்டு ஃபேன் போட்டா போடவே
அட ஃபேன் போட்டு கிடக்கு. சரி, பார்த்தீங்க அம்மா எப்படி கண்டுபிடிச்சிட்டான்னு பார்த்தீங்களா? ஃபேன் போட்டுருக்கண்டு இப்படி போட்டு போடிங்க.
இங்கே போட்டு
சரி, ஓகே. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் என்ன இதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு இன்றைக்கு ஃபுல்லாக ஒரே அழுகை. ஏன் நான் அழுகுறேன்? அதான் என்ன
ஏன் நான் அழுகிறேன்? நீ சும்மா சொல்ற.
இந்த காலுமே காலே இல்லையோ?
இல்லை
பொய் சொல்லாதேனே, பொய் சொல்லாதேனே. இது வாழைப்பழத்தை காணையிலே என்று வச்சு வாழைப்பழத்து வாழைப்பழம் வந்துட்டு நேற்று வாங்கி கொடுத்தோம். ஒரு 12 வாழைப்பழத்துக்கிட்ட வந்து வாங்கி கொடுத்தோம். சரியோ, 12ல எண்ணி எண்ணி வச்சிருக்கா. ஒன்று இப்போ எத்தனை கிடாக்கு? இப்போ எத்தனை கிடாக்கு? எத்தனை கிடாக்குன்னு சொல்ல உண்மையா உண்மையை கதைப்போமே.
நாலு.
4 தான் கிடக்கா, மிச்சம் விட்டுமாங்க. உண்மைக்கு வந்து வாழைப்பழத்தை வந்துட்டு யாரோ களவு எடுத்து போடணும். அதை தான் வந்து அம்மா சொல்லி சொல்லி காலமையிலேருந்து வந்து ஒட்டி அழுகு இஞ்சி பாருங்க. அழுது அழுது கண்ணெல்லாம் கொஞ்சம் இறைச்சி போட்டு இஞ்சி இஞ்சி அம்மா அம்மா இஞ்சி பாருங்க அம்மா.
ம் இருக்கட்டும் அம்மாக்கு பா.
நீ சரி, நீ எடு.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் இந்த கதைக்கிறாங்கன காரணம் வந்து உண்மைக்குமே இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி இந்த கதைக்கிறாங்கன காரணமே வந்து இன்றைக்கு ஒரு சமையல் இல்லாமல் வந்து செய்ய போகிறோம்.
நீ நல்லா களைப்ப
உண்மைக்கு வந்து டெய்லியாக வந்துட்டு சமையல் செஞ்சு செஞ்சு இப்போ நான் வந்துட்டு ஆரம்பத்தில் நிறைய கேட்குறேன் சமையல்.
கண்டுபிடிச்சு பார்க்கலாதா?
இந்த சமையல் வீடியோ எல்லாம் போடுறாங்க முன்னமே வந்து நான் நிறுத்தினேன். இந்த கிலோ இருக்கா பாப்பமண்டு உண்மைக்கு வந்து 49 கிட்ட நின்று நான் சரியோ.
இப்போ வந்துருக்கு.
இப்போ 49 நின்றுட்டான், இப்போ 53 காட்டுது சமையலுக்கு பிறகு விளங்குது.
ம்
அப்போ ஒரு நாள் சமையல் தான் இங்கே கிலோ இப்படி கூட போகணுன்னு பாருங்க.
அப்படி சாப்பிட்டா அப்புறம் இல்லை. இப்படி சொல்ல எல்லாரும் நம்பட்டும்.
அப்போ பாருங்க, அப்படி வந்துட்டு கிலோ இல்லாமல் வந்து கூடி கொண்டிருக்கு. அம்மா வந்து நல்ல மாதிரி சமைச்சு கொண்டிருக்கா. ஓகே, சரி, அந்த வீடியோ பாருங்க. இன்றைக்குமே வந்துட்டு வித்தியாசமாக சத்து சத்து வார மாதிரி வந்து ஒரு சமையல் இல்லாமல் செய்ய போகிறோம். அது என்ன சமையல் அம்மா
அப்படி
இப்போ சொன்னா தானே பாப்பி நமக்கு.
கொஞ்சம் முட்டை ரைஸ் போடுவோம்.
ஓகே, முட்டையில வந்துட்டு ரைஸ் செய்யறத வந்துட்டு பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க கொஞ்சம் சொன்னக்காரன் பெஸ்ட் டைம் வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஒருக்கா சொல்லுங்க, ஒருக்கா சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஒருக்கா சொல்லுங்க, ஒருக்கா சொல்லுங்க, ஒருக்கா சொல்லுங்க, அண்ணே ஒருக்கா சொல்லுங்க.
என்ன தெரியும்? நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்ல மாட்டேன். நீ சொல்லு.
வா
இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புரு நெஞ்சி அப்பு சொல்லிட்டே தானே என்ன ஒருக்கா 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 சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
போ. சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம்.
சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். ஓகே, இப்போ நாங்கள் போய் முட்டை ரைஸ் செய்கிறத வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க.
பாப்போம் வா
சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும். அந்த போய் பாருங்க அப்படி சொல்லிக்கொண்டு ரைஸ் செய்கிறாக்காக ரெடி ஆகி கொண்டிருக்கிறீங்களே.
வா.
வேண்டா ஓடுற மேல ஓட்டல் மேல.
ம் வாட்டர் மெலன்.
நான் தக்காளி பழம் போடணும்னு இல்லை, வெங்காயம் தனியாக காணும்.
ம்.
நான் போடுறேன் ரெண்டா கொஞ்சம் சுவையாக இருக்கும்.
சுவையாக கொஞ்சம் தக்காளி பழம், கருவேப்பமில்லை, கறிமிளகை, மற்ற வந்துட்டு மஞ்சள் போட்டு சோறு அவிச்சு வச்சுக்காம.
கருதவில்லை.
என்ன என்ன அரிசியம்மா அது?
அது நாங்கள் அந்த இந்த அரிசி வாங்க இல்லை.
நான் பார்த்தீங்கன்னா போய் அம்மம்மா கொஞ்சம் கிளப்பா இருக்குதாங்க, கத்தி வேண்டு வாங்க.
ம் ம் ஏன் இது ஒட்டுறாகோ?
ஓ
கோணம் பெரிய ஓடாளியாக எடுத்துட்டு வா.
இதால் வெட்டி இல்லை, அது நீ வெட்டி கொடுத்து அது கத்தியால் வெட்டி கொடு.
ம். என் காலம் சாப்பாடாக வந்து நம்ம பிஸ்கெட் வாங்கினோம் வாங்க. நான் இன்னும் சாப்பிடல. இங்கே பாருங்க, பாவக்காயம் வச்சிருக்காமா வண்டி.
அது நாளை
பெரிய வெங்காயம் போடாது. இந்த வெங்காயம் என்ன விலை?
ஒரு கிலோ வெங்காயம் நேற்று தந்த 200 ரூபாண்டு.
ம் ம்
அது பெரிய வெங்காயமாக போச்சு.
ம் அதான்.
அப்போ முழுசா போடுறது ஒவ்வொன்று எடுக்க கூடிடும்.
ம்.
பச்சை மிளகாய் வெட்டுறது கிடையாது. இந்த கத்தியால் வெட்டலாமா வெட்டட்டுமா?
பிளந்துடனேம்மா அப்படின்டா.
நான் பழக்க மாட்டேன்.
குழப்ப மாட்டீங்களா?
பார்த்தீங்கன்னா அண்ணா போல
நான் பழம் கட்டா இப்போ.
ம்.
ஓகேங்க, மரக்கறி எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வடிவம் வந்து ஒட்டுறேன்.
அந்த கத்தியால் எவ்வளோ விட நேராக வரும்.
ம். எடுத்து அகத்தியே இவாங்க பச்சை இது கறி மிளகாயம் போட்ட போறீங்களா என்ன?
போட்டால் நல்லா
கறி மிளகாயம் போட்டு போகிறேன், பச்சை மிளகாயம் போட்டீங்க.
நான் எடுத்து சாப்பிடுவேன்.
ஆ, உங்களுக்கு உரைப்பு உரைக்காது.
இதோட இதோட வைப்பேன்.
ம். அதாங்க நான் தான் சாப்பிட மாட்டேன். கத்தியை கழுவுடா.
ஏ ஏ
ம். உரைப்பில்லை. வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. செல்ல கையா நடந்து வாங்க. ஆமாம்மா ஆமாம்மாவே.
ஆ
ம். வாய் அஞ்சாலே நான் பட்டு ரெண்டா கட்டே.
ஓ
ஆ, பட்டுவோமா?
ரெண்டா கட்டாம ஒரு இப்படி இப்படி கீறி ஒரு கெட்டாடு.
கெத்தா அடுப்புமே அத்தை பழத்தை பட்டுவோமா? தெரியும்ண்ணே.
ஆ, நீங்க சொல்லு.
ஐயர் மதம் மட்டும் போவார் கொத்த போறோம்.
பாதியாக தான் எடுக்கலாம்.
ஏன் நம்ம எடுக்கலாம். அண்ணே நிறம் இல்லை போல. அந்த சொன்னது என்ன? தம்பி வட்டி காட்டுனா வட்டி காட்டுனா நம்பிக்கை வேண்டிய நம்பிக்கை வாழ்க்கைன்றது.
எங்க பாபு?
ஆத்து வருங்க. இங்கே விளையாடணும் மத்த அப்பளத்துல
ஒன்று துண்டு, ஒன்று துண்டு இப்படி இப்படி ஒட்டு.
என்ன இப்படியோ
ஓ,
சொத்தியா கிடக்கணும் பழம்.
அவனோட கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
வடிவில்லை என்ன பழம்.
ம்,
இந்த என்ன கொண்டு வரட்டு.
காணா. ஓ, அந்த காலம். சரி
சரி, என்ன ஒன்று வெட்டுங்க. சரி இல்லை.
சரி சரி சரி.
அது கீழே வடையில தான் கட்டில் கழுவு என்ன செய்யலாம். நல்லபடியாக வட்டி ஆச்சு நிறைய நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி கண்டேன்.
ம்
ஆனால் கொஞ்சம் காய்ப்பலான தான் கிடக்கா. நான் கொஞ்சம் இனிப்பும் போல கொட்டை சாப்பிடக்கூடாது, மரம் முளைச்சிருமே இல்லை என்னம்மா?
தேன் தான்.
ம்,
இது கூட அது முளைக்கவும் மாட்டுது.
முளைக்காது.
இது பிஞ்சு.
அவங்க ஊசி போடுவாங்க.
அவங்க ஊசி போடலாம் அப்பளத்துக்கு.
ஓ, பழத்து பழக்குவாங்க. இந்த கொண்டு ஆடுங்க.
கண்டியை கொண்டு வா.
அப்பம்மா ஒரு கொட்டையை விளங்கிட்டேன்.
ஆ? கவனம்.
உங்க அண்ணா சாப்பிட்ட உடனே பார்ப்போமா?
மரக்கறி எல்லாம் பட்டியாச்சு.
அடுப்பு போடுவோம்.
ஓகே, இங்கே பாருங்க, மரக்கறி எல்லாமே வந்துட்டு அம்மா நல்லா வடிவாக வட்டி வச்சுட்டு காஞ்சி பாருங்க. உமைக்கு வந்துட்டு இதெல்லாமே வந்து போட தேவையில்லை, ஆனால் அம்மா வந்துட்டு போடுறாங்க.
நல்லா இருக்குமண்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
ம் ம்
முட்டை வெங்காயம் காணும் ரொம்ப கருவேப்பமில்ல.
ம்
நான் இதுகள் இருந்தபடியாக போட்டு செய்கிறேன், நல்லா இருக்குமண்டு.
ம் அதை என்ன சொல்லுவாங்க, எங்க உடம்ப கவனிக்கிறாக்காண்டி இல்லை. இப்போ நான் சொன்னான்ல, இப்போ கிலோ கொஞ்சம் கூட்டிட்டேன், அப்போ இன்னும் ஒரு 2 கிலோ கூடட்டுமாண்டாக்காண்டி சொல்கிறீங்களா நம்ம? என்ன அப்படி இல்லை, சத்தம் இப்போ பார்க்கணும் உடம்பை.
ம்.
ம் இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்ல வடிவாக சின்ன சின்ன வட்டி வெட்டி வச்சுக்காம மரக்கறி எல்லாத்தையும் கைக்கு நம்ம கடை காட்டுவோம் பாப்போம்.
இதுக்கு அந்த பட்டை, ஏலக்காய், பட்டை
நீங்கள் ஒழிச்சு வச்சுக்கிங்க பாப்போம். ஏலக்காய் பட்டை எல்லாம் போட்டு அந்த பிரியாணியிலே.
பிரியாணியில், மற்றது அந்த இது என்னது
ம் ம்
கருவாப்பட்டை,
எத்தனை முட்டை போட போறீங்க? இங்கே பாருங்க, 3 முட்டை வந்து எடுத்து வச்சுக்காம இங்கே.
இந்த இதுகளை போடுவோம்.
ஆ எப்போ நன்ன விட்டேன்.
2 நாளைக்கு முன்ன
ஆஹா, அம்மம்மா வந்து இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, நாங்கள் வந்துட்டு கூப்பிடல அது. ம்
இதை எடுத்தோண்டு
அம்மா சரி, வாங்கல் பக்கத்தில் போட்டிங்கன்னா நான் பார்க்க நல்லா இருக்கு.
இதோட சேர்த்து
ம்
இந்த வெங்காயம் பதம் கட்டுக்கணும்.
ஓகே
இது நல்லா வதங்கக்கூடாது, இது நல்லா இருக்கும்.
ஓகே, வெங்காயம் என்ன? ம் ஆனால் நீங்கள் முட்டை செய்கிறாங்க, நான் 10 பொறுத்தவன் பக்காவாக இருக்கா? ஓ
நான் அந்த இதாண்டு அப்படி செய்து சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
ம் ஆ
இது மிளகாய் பெண் வதங்கினா தான்
ஆமாம், மெக்கொண்டு இருக்காமனேம்மா 3500 வேண்டுவோமே.
3500 ரூபா வரட்டுமா முன்ன?
ஓமானேம்மா, வசந்தம் பண்ணுறோம்.
இது வதங்கி இது இல்லாமல் என்ன வாசமாக
ம் நல்ல வடிவாக வதங்கட்டும் என்னம்மா?
எனக்கு நீ மிளகு அடிச்சு தெரியும்.
ம் ஓகே, கறி மிளகாய் மற்ற வந்துட்டு பம்பா வெங்காயம் அப்புறம்
இதுல துண்டு கேரட்
கரெக்டும் போகிறீங்கண்ணா. உண்மை வந்து எவ்வளோ மிரக்கறி சேர்க்கிறான்னு பாருங்க அம்மா ஒரு சாப்பாட்டுக்கு.
சும்மா நேற்று இதில் மிச்சம் கிடந்து.
அதான் சொல்கிறேன், சேர்க்கிறா ஒரு மனசு வேணுமானே அம்மா அப்படி. ம் ஆமாம்மா.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முட்டை சாதத்துக்கு சோறு வடிச்சு வச்சிருக்கிறோம்.
ம் முட்டை சாதமோ?
நல்ல முட்டை ரைஸுக்கு நான் சாதத்தை அளவாக வடிச்சு வச்சிருக்கிறேன்.
ம் ஆ ஓகே, அரிசியை தான் நம்ம வந்து சொல்கிறோம் சோறு சாதம்.
மிளகு தூளும் போட்டு இந்த மசாலா தூள், மஞ்சள் தூள்
ம் ஆமாம்மா, நீங்கள் வந்ததை நாங்கள் ஏன் கொஞ்சம் வாங்க.
எல்லாம் போட்டு நல்ல வடிவா இது வதங்கட்டும்.
ம் ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு இது வதங்குது. நல்லபடியாக வதங்கட்டு நாங்கள் பார்ப்போமே. என்னம்மா?
இதெல்லாம் வதங்கி கொண்டு வர
ஓகே, நல்ல வடிவாகவும் கிடக்கு பாருங்க. அந்த பச்சை மிளகா ஒவ்வொரு இப்போ கடும் பச்சை, மெல்லிய பச்சை, வெள்ளை சொல்லி நல்ல ஒரு கலராக கிடக்கு.
நல்லா இருக்கேண்ணா.
நல்லபடியாக வதங்கட்டுமே.
அப்ப நானே ஓ
இல்லையாம்மா? ஓகே அம்மாம்மா அடிச்சிட்டீங்களா நீங்கள்?
இதையும் போடுவோம்.
ஓகே.
வதங்கட்டும். வேண்டாம், உப்பு போட்டு விட போடணும்.
ம்
என்ன சோத்துக்கும் போட்டுனா தானே.
ஓ
அப்போ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு கம்மூடி போட்டு அப்புறம் தக்காளி பழத்தை போட்டு வதக்கிட்டு
ம் ம் உங்களுக்கு அடிச்சிட்டு மடுங்க அது.
தக்காளி பழத்தையும் போட்டு
ஓ இவர் அம்மா வந்து பத்தாப்பழ ஜூஸ் வந்து அடித்து கொடுத்துனாங்க. இது பத்தாப்பழத்தை கல்லு மாற்றி போடான்னு பழக்காரன் சொன்னான்னு வெட்டி பார்க்கணும் வந்து சத்த கலரில் இருக்குமண்டு. ஆ சிலியப்பா கொஞ்சம் கொடுங்க. அது இது அடிக்கிறானே, இது ஜப்பான் பழம் இல்லோ. தாங்க தலையை சுத்தம் குடிச்சோன்னு. ஆ சுத்துதல்லே
ஏய் கூடாதா?
ஆனே சின்ன ஒரு சுத்தலன்னு வருதல்லோ சாப்பிட்டோன்னு அந்த வெயிலுக்கு பார்த்தீங்க அப்படி தான் இருக்கு.
ம் ஆ
இதை போட்டு சோத்துக்கும் போட்டதில்லை, இதுக்கும் கொஞ்சமாக போட்டு மூடி விடும்.
சொன்னார் அந்த அண்ணா. ஆ போடுங்க. ம் உப்பு என்ன இங்கே பாருங்க, எல்லா மரக்கறியும் போட்டாச்சு என்ன?
ம் கொஞ்சத்துக்கு திறந்து எல்லா பச்சை வாசம் எடுத்து நல்லா கணக்காக விரட்டட்டும்.
ம் ம் சரி என்ன ஒரு நல்ல வடிவாக வந்து வேகட்டும் என்ன? நல்ல வடிவாக வந்து வாங்கி கொண்டு நாங்கள் சோறு எல்லாத்தையும் போட்டு முட்டையெல்லாம் அடிச்சு விடணும். அதை காட்டுறோம் நாங்கள்.
ஒரு
மரக்கறியெல்லாம் என்னோட வதங்கிட்டேனே.
ஓ இது அந்த பிரியாணி மசாலா.
இப்போ என்ன போட போறீங்க? ஆ பிரியாணி மசாலா அம்மா வாங்கி வச்சிருக்கா பாருங்க, நீங்கள் போட்டு போட்டு.
ஓ என்ன நடுவில் வாங்க பக்கத்துல
இது என்னம்மா?
இது மஞ்சள் தூள்
ம்
தேவையான அளவு.
ம்
இதுவும் தூள் அது இதுக்கு போடணும்.
மிளகுத்தூள்.
ஓ போடணும் ரக்கெட்டை
ஓகே, இங்கே நான் தான் அடிச்சேன் மிளகுத்தூள்.
கவனம்.
இது மிளகு அடிச்சாச்சு வடிவா.
இது உய்யோ கருப்பு மிளகாய் கிடக்கு. இனிமேல் இதுகள் எல்லாத்தையும் போட்டு நல்லா விட்டுட்டு இந்த அருவில தான் முட்டி அடிச்சு வைக்கணும்.
ம்
எல்லாம் சேர்ந்த ஒரு மாதிரியில வந்துடும்.
ம்
இந்த கத்திய
இந்தா முட்டை கையால் அடிச்சு வைக்கிறாங்க தலையில் மெதுவாக அடிச்சு போட்டு வைக்க சரி.
எங்கட முட்டை தானே பார்க்க தேவையில்லை, நல்லது கூடாது.
ம் ம் முட்டை விட்டோன்னு தான் மடிவாக கிடக்கேன்.
அதை சேர்க்கக்கூடாது.
ம் உடையாமே அம்மா கொஞ்சம் குளுக்கோஸ் ஏற்றணும். முட்டை உடைக்க சத்து இல்லாமல் கிடக்கு அம்மாவுக்கு. இந்த பக்கம் கொண்டு விடுங்க, வழியா இருக்கு. இந்த பக்கம் செய்யுங்க. இங்கே பாருங்க, மூன்று முட்டையும் அப்படி அடிச்சு கொடுத்தாச்சு.
என்ன விடுவோம்டா,
கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். அம்மா கொஞ்சம் பத்த பழத்தை மீனக்கறேன் அம்மா மிஸ் பண்ண பரவாயில்லை.
அதான் துண்டு துண்டா இருக்கு முட்டை.
சின்ன ஒரு மடக்கு. அம்மா இப்படி சமைக்க யாரு நம்ம பழைய அம்மா தான் பழைக்கணுமா உங்களுக்கு அந்த நேரம் என்ன? அம்மா பழக்கி விடுவா.
ம்.
இப்போ என்னம்மா அம்மா தான் பழக்கணுமா உங்களுக்கு என்ன?
ஓ
என்ன?
ஆமாடா, அம்மம்மா ஜெயிச்சல் பார்ப்போம்.
ஆ அம்மா தெரியும், அவன் மறந்துருப்பான் இப்போதைக்கு. நீங்க தான்
ஏன் அப்படி மறக்கணும்?
ஆனா அவன் தான் பழக்கினவா.
இனிமேல் நாங்கள் சாதத்தை போடவும்.
ம் சோறு
என்னடா சோறுன்ற சாதம்.
சோறு தான் என்ன இது? ஆ சரி சாதம்.
உங்களோட ஊர்ல சோறுண்ட சொல்ற, எங்களோட ஊர்ல அப்படி
ம் நீங்கள் தமிழோ? நீங்கள் தமிழே?
எங்கட ஊரு தமிழ், நாங்கள் தமிழ் இல்லை.
ஆ நீங்கள் கேரளாவோ?
இந்த குட்டி கேரளாவா?
சரி என்ன சோறை போடுங்க.
நாங்கள் தமிழுங்கோ.
விவேக் சொன்னதான் சொல்லுவாங்க. நீங்கள் கேரளாவோ?
இல்லை, நாங்கள் தமிழ். உங்களுக்கு சோறு வேணும்.
எனக்கு சோறு வேண்டாம். சரி பாருங்க, அம்மா வந்து நல்லபடியாக பம்பளை கதாச்சி காய்ச்சி முட்டை ரைஸையும் முடிச்சிட்டாவ. அம்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைக்கிறவா செய்கிறதுல என்ன மயிலாவில் சாப்பிட்றாங்க
என்னது அப்படி நினைச்சு போடாத எங்க ஒரு சரி அதுதானே சாதம் சாப்பிடுது.
நீங்கள்? ஓ எனக்கு வைப்பீங்க கரண்டியா?
ஆமாடா பாருங்க வா.
வாவ், எல்லாருக்கும் போடுங்க, எல்லாம் சாப்பிடுவோம் இப்போ.
என்ன
சரியோ? சாப்பிடுவது டேஸ்ட்டை சொல்லணும் எல்லாரும். ஆனால் கொஞ்சம் தூள் போட்டால் இல்லை போடாது.
சரி, இப்ப இந்த வெயில் வெக்க கலக்காதி தான் நான் தக்காளி பழம் சேர்த்த நான், மிளகாய் சேர்த்த நான், கறி மிளகாய் சேர்த்த நான், உங்களுக்கு உரைப்பு கூடாது.
ம் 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 உனக்கு காணாது.
சரி, எல்லாருக்கும் இதை எடுத்து கொண்டு போட்டுட்டு நான்
ம் சரி ஓகே. இப்போ வந்துட்டு எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். எனக்கு வந்து நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். வாசமுமே வந்துட்டு வேறு லெவலில் கிடக்க நம்ம
நல்லா இருக்கு.
சோறை பார்க்க வந்துட்டு மணியாக கிடக்க. முட்டை ரைஸ் நல்லா கிடக்க.
அவ்வளோ
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு பார்ப்போம் செய்ய நம்ம. பட் எல்லாருக்குமே வந்துட்டு அட்வான்ஸ் சித்திரை என்னம்மா சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மிளகுத்தூள். உங்களுக்கு காரம் இல்லை கேட்டீர்கள். சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள் நாளைக்கும் சொல்லலாம் தானே.
ம் இதான் நாளை.
அப்பதான் நல்லா கேட்க இந்த மிளகு முட்டையெல்லாம் போட்டு இல்லை, இதுல எல்லாம் சேர.
ஓகே, மிளகு தூளும் போட்டோம். ம் ம் ஓகே, அம்மா பாருங்க.
வாவ்.
ஆனால் அம்மா செய்வா பெருசாக சாப்பிட மாட்டேன், வாயிலையும் வச்சு பார்க்க மாட்டேன் நான் உப்பு பிடிக்கல மாதிரி.
நானும் காலமை சாப்பாடு இன்னும் சாப்பிடல, அதால கவுப்பியை தாளிச்சு போட்டு.
ம் ம் ஓகே, இப்போ நாங்கள் ஒரு கோப்படுறது ரக்கிட்டீங்களா என்னம்மா?
சரி, இதில் வச்சுட்டு ஓ,
ஓகே, இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு
எல்லாருக்கும் ரக்கிட்டு நான் பரிமாறுறேன்.
பெரியம்மா வரீங்க. எனக்கு சின்ன கோப்பைக்கோ.
இல்லை தம்பிக்கு அம்மா அது
ஆ இங்கே பாருங்க, முட்டை ரைஸ் வேறு லெவலில் விடக்க.
வந்து கேட்காதுங்க.
அம்மம்மா பாருங்க. ஆ இங்க பாருங்க, இது யாருக்கு? அம்மம்மாக்கு.
இது எனக்கு
மீன் கறியும் போட்டு சாப்பிடுவாங்க. அம்மா தான் கணக்கு தனக்கு பார்த்து கணக்கு கறி மிளகா போட்டிருக்கேன். என்ன எனக்கு மறைச்ச மீன் ஒன்று கொடுங்கம்மா.
அம்மா கோபி எடுத்துட்டான்னு
எங்கே சாப்பிடுறீங்க? ஆ ரைட். இப்போ நாங்கள் 4 பேர் தான் வந்துட்டு இருந்து சாப்பிட போகிறோம். வந்து வேறு லெவலில் இருக்கும். எங்க பண்டிகைக்கும் கொடுப்போம் அம்மா. ஆ
பண்டிகை கொடு.
பண்டிகை வேண்டாம் வேணாம். சரி ஓகே, இப்போ வந்துட்டு சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. நாங்கள் வெளியில் வந்து சாப்பிடக்கல பார்ப்போம். என்ன இங்கே வாங்க, மீனெல்லாம் போட்டு வேறு லெவலில் கிடக்க.
இந்த ம் நடங்கோ.
சரியே ஓகே, வாங்க சாப்பிடுவோம். வாங்க
கீரை அம்மா கீரை வேண்டாமே.
சாப்பிட்டு பார்ப்போமே. ஆமாம் போடுங்க அம்மா, தம்பிக்கு அடிப்போம். சாப்பிட்டு முடிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. கேரட் எல்லாம் போட்டு இங்கே ஆ ம் ரொம்ப சாப்பிட்டா தானே அப்படியே.
போய் அங்கே என்ன
ஆ
இது என்ன?
இங்கே
பட்டை
மீன் நல்லா வாங்கிட்டேன்.
கொஞ்சம் வேணாம் போடுவோமே.
ஏ
கொஞ்சம் வேணுமே வருது. கொஞ்சம் போடுவோம்.
என்ன ஒன்றும் தெரியாம என்ன மூணு தெரியுது?
இது மூணு தம்பிட்டு
தானே போட ராமேகா
தானே படைக்க தங்க
அவன் ஆசைப்படுறாங்க. ஆ மீன் எல்லாம் நல்லா வாங்கிட்டேன். எப்படி அம்மா? இங்க அம்மா போட்டு கொடுத்தாங்க தாங்க வேணுமே முடிச்சிட்டாங்க நாங்கள் சாப்பிட்டு.
இந்த மீன் கறி இல்லையோ?
இங்க அம்மா இந்த மிளகாய் சாப்பிடணும்னு சொன்னீங்கல்லோ? ஆமா, மிளகாய் சாப்பிட்டு காட்டணும். பச்சை மிளகாய் சாப்பிடு பாருங்க. பச்சை மிளகாய் அப்படியே வரைக்கும் சாப்பிட்றாங்கம்மா. ம் தம்பியும் சாப்பிடுவானா பச்சையா? உங்களுக்கு வந்துட்டு வேற லெவலுக்கு கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு.
வண்டி வண்டிந்தா வெள்ளப்பண்டி.
செஞ்சு பார்த்துட்டு பிடிக்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்து அம்மா கஷ்டப்பட்டு செய்கிற சமையல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சேரணும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இதோட நான் முடிச்சுக்கொள்ளுங்க. பாய் ஆடிடுவோம். பாய்.